அளவிடுவோம். இந்த இதில் ஃபஸ்ட்டு கடிகாரம் வரைகிறது எப்படின்னு மட்டும் இப்போ பார்த்துக்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு கடிகாரம் வரைகிறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்.
வட்டம் வட்டம்
முதல்ல ஒரு வட்டம் வரைஞ்சிக்கிடுவோம். கரெக்டாக என்ன செய்வோம், ஒரு வட்டம் வரைஞ்சிக்கிடுவோம். நீ வரைகிறப்ப என்ன செய்யணும் அப்படின்னா வளையல் வச்சு வட்டம் வரைஞ்சிக்கணும். சரியா? இப்போ வட்டம் வரைஞ்சாச்சு. அடுத்து என்ன செய்யணும், நடுவில் வந்து நடுவில் கரெக்டாக நடுவு இடம் பார்த்து ஒரு புள்ளி வைக்கணும்.
புள்ளி புள்ளி
புள்ளி வச்ச பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்கேல் எடுத்து அந்த புள்ளிக்கு மேலே நடுவில் வைக்கணும். சரியா? வச்சு மேலே ஒரு சின்ன கோடு, கீழே ஒரு சின்ன கோடு. சரியா? மேலே இருக்க கோடுக்கு நம்பர் எத்தனை போடுவேன்?
பன்னெண்டு பன்னெண்டு
மேலே இருக்க நம்பருக்கு முதல்ல இந்த நம்பரை போட்டு வச்சுக்க. சின்ன எழுத்தாக எழுதணும். நீ எப்பயும் எழுதுகிற எழுத்தை விட பாதி எழுத்து இருந்தால் போதும், சின்னதாக. அதுக்கு நேர உள்ள இங்கே என்ன நம்பர் போடணும்? ஆறு, பன்னெண்டு, ஆறு. முதல் இது ரெண்டையும் போட்டுக்கிடுவோம். அடுத்து என்ன செய்வோம், ஸ்கேல் இப்படி இந்த புள்ளிக்கு மேலே இந்த சைடு கிராஸாக இப்படி வச்சு நேரம் வச்சுக்கணும் இப்படி. அடுத்து இங்கே ஒரு சின்ன ஒரு கோடு, இங்கே ஒரு சின்ன கோடு போட்டாச்சா? இப்போ இதுக்கு எத்தனை நம்பர் போடணும்?
மூணு
இதுக்கு மூணு, இதுக்கு ஒம்பது. முதல் கடிகாரம் வரைய ஆரம்பிச்ச உடனே நீ ஃபர்ஸ்ட் வேலை வட்டம் வரையணும், ஒரு புள்ளி வைக்கணும். அடுத்து மேலேயும் கீழேயும் குறித்து பன்னெண்டு ஆறு நம்பர் போட்டுக்கணும். அடுத்து இந்த சைடில் மூணு ஒம்போதுன்னு குறித்து நம்பர் போட்டுடணும். ஃபர்ஸ்ட் இந்த வேலையை முடிச்சிடும். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும்,
இடையில ரெண்டு கோடு போடணும்.
இந்த ஒவ்வொரு நம்பருக்கு இடையில ரெண்டு ரெண்டு சமமாக பிரிக்கணும். அதான் முக்கியம். பிரிக்கிறது சமமாக, நீ வாழ்க்கை எங்கே வேணாலும் இப்படி இப்படி கோடு போடலாம்னு இல்லை, சமமாக பிரிக்கணும். இப்போ இந்த நம்பர் பன்னெண்டுக்கும் மூணுக்கு இடையில ரெண்டு இது சமமாக பிரிக்கலாம். சம இந்த இடைவெளி சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்து இந்த நம்பருக்கும் இந்த நம்பர் மூணுக்கும் ஆறுக்கு இடையில ரெண்டாக சமமாக பிரிச்சுவோம். ரெண்டு இது சமம், இங்கேயும் இங்கேயும் சமமாக இருக்குது, ரெண்டு கோடு போட்டாச்சு. இப்போ இந்த ஆறுக்கும் ஒம்போதுக்கு இடையில ரெண்டு கோடை போட்டு சமமாக பிரிச்சிருக்கான்னு பார்த்துக்க. அடுத்து ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கு இடையில ரெண்டு கோடு போட்டு சமமாக பிரிச்சிருக்கான்னு பார்த்துக்க. இப்போ இந்த இடைவெளி எல்லாம் சமமாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கணும். நான் கையை வச்சேவும் சமமாக இருக்கா? நான் பிரிச்சது சமமாக இருக்கா?
திருப்பி
இருக்கா? இப்போ அடுத்து என்ன செய்யணும்,
ஒண்ணு போடலாம். பன்னெண்டு
நம்பர் போட ஆரம்பிப்போம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒன்று பன்னெண்டு போட்டாச்சு. இப்போ அடுத்த நம்பர் என்ன போடுவீங்க?
ஒண்ணு
ஒன்று. நீ ஏற்கனவே சொல்லிக்க, நம்பர் வந்து நீ குட்டியாக எழுதணும். பெருசு பெருசாக எழுதுனா கடிகாரம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்காது, வெறும் நம்பராக தெரியும். நம்ம முள்ளு போட்டாலும் உனக்கு கரெக்டாக தெரியாது. அதனால் ஃபர்ஸ்ட் நம்பர் எழுதுறப்ப சின்னதாக எழுது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு,
இரண்டு ஐந்து எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு பன்னெண்டு
பன்னெண்டு. அங்கே ஏற்கனவே எழுதிட்டோம். சரியா? இப்போ இது வரைக்கும் கரெக்டாக முடிச்சிட்டோம். நம்ம வட்டம் வரைஞ்சாச்சு, பன்னெண்டு நம்பர் போட்டு கரெக்டாக பிரிச்சிட்டோம், நடுவில் ஒரு புள்ளி வச்சிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அடுத்து என்ன வேலை செய்யணும், முள்ளு போட போகிறோம். சரியா? சிறிய முள்ளும் பெரிய முள்ளும் வரைய போகிறோம். இப்போ ஏதாச்சும் ஒரு மணி மட்டும் சொல்லு பார்ப்போம். எந்த மணிக்கு முள்ளு போடலாம்?
பத்து
சரி, எட்டு மணி. எட்டு மணி. இப்போ எட்டு மணின்றப்ப அந்த எட்டு மணி எப்படி குறிப்போம்னா, எட்டு போட்டு ரெண்டு புள்ளி வச்சு ஜீரோ ஜீரோ போட்டால் எட்டு மணி. இது எப்படி படிக்கணும்?
எட்டு மணி.
எட்டு மணி அப்படின்னு சொல்லி படிப்போம்.
எட்டு மணி ஆச்சுடா.
சரியா? அப்போ எட்டு மணின்றப்ப இங்கே சிறிய முள் எங்கே இருக்கணும்?
பன்னெண்டு.
சிறிய முள் எட்டு கிட்ட இருக்கணும்.
எட்டு கிட்ட.
எப்பயுமே நீ வரைய ஆரம்பிக்கணும், முதல் சிறிய முள்ளை வரைஞ்சிக்க, மணியை வரைஞ்சிக்க, அப்புறம் நிமிஷத்தை வரைஞ்சிக்கலாம். இப்போ எட்டுன்றப்ப சிறிய முள் வரையப்ப நீ என்ன செய்யற, இதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் நம்பரை தொடக்கூடாது, கொஞ்சம் பாதி தான் இருக்கணும், எட்டை நோக்கி இருக்கணும் அரை மார்க். அடுத்தது பெரிய எட்டு மணி, சரியா எட்டு மணின்றனால பெரிய முள் எங்கே இருக்கும்?
பன்னெண்டு. பன்னெண்டு.
கரெக்டாக பன்னெண்டுக்கு நேரம் இருக்கணும். பன்னெண்டை தொட்டு போட்டுக்க, அப்போதான் சிறிய முள்ளுக்கும் பெரிய முள்ளுக்கும் வித்தியாசம் தெரியும். சிறிய முள் வரைஞ்சா நம்பரை தொடக்கூடாது, நம்பருக்கு முன்னாடி பாதியிலே ஸ்டாப் பண்ணணும். பெரிய முள் நம்பரை தொட்டுட்டு ஸ்டாப் பண்ணணும்.
பெரிய முழு வரைஞ்சா எட்டு மணி.
சரியா? இங்கே ஒரு ஆறாம் மார்க் மாதிரி இப்படி போட்டோன்னா அந்த முள்ளு கரெக்டாக இருக்கும். இப்போ மணி என்னன்னா சிறிய முள் எட்டை நோக்கி இருக்கு, பெரிய முள் பன்னெண்டை நோக்கி இருக்கு, மணி எட்டு மணி.
எட்டு மணி.
இப்போ இதே இதே நம்ம நிமிடங்கள் வர்ற மாதிரி குறிச்சோம்னு வச்சுக்கோவேன். இதே மாதிரி இன்னும் ஒரு படம் வரையலாம். முதல் என்ன செய்ய போகிறோம்?
வட்டம் போடுங்க.
முதல் வட்டம், அடுத்து நடுவில் ஒரு புள்ளி, அடுத்து என்ன செய்யணும்?
ஸ்கேல்.
ஸ்கேலை வச்சு மேலையும் கீழையும் குறிச்சாச்சு, அடுத்து சைடில் குறிச்சாச்சு.
கோடு போடணும்.
சரியா? குறிச்சாச்சா? அடுத்து என்ன செய்யணும்?
பன்னெண்டு பன்னெண்டு ஆறு
இங்கக்குள்ள என்ன நம்பரு? பன்னெண்டு, இங்கே கீழே ஆறு, இந்த சைடு மூணு, இந்த சைடு ஒம்பது. அடுத்து என்ன செய்ய சொல்லியிருக்கேன்? இடையில சமமாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு சமமாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து நம்பர் போடலாம். பன்னெண்டுக்கு அடுத்து என்ன போடுற?
ஒன்று, ரெண்டு, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மணி சொல்லு பார்ப்போம், நிமிடங்கள் சொல்ற மாதிரி.
பத்து, பத்து,
பத்தரை மணி, பத்தரை அப்படின்னு சொல்றோம். பத்தரைன்றதை எப்படி எழுதணும்? பத்து பத்து முப்பது.
பத்து, முப்பது.
அரை மணி நேரம்ன்றது முப்பது நிமிடம். இந்த வாயில சொல்றப்ப பத்தரை மணி நேரம் ஆயிடுச்சு, பத்து முப்பது. சரியா? இப்போ நான் வந்து மணி சொன்னேன், மணி முள்ளு பத்தை நோக்கி இருக்கணும், சிறிய முள்ளு. பத்தரைன்றப்ப கரெக்டாக பத்துல இருக்குமா, பத்தை தாண்டி இருக்குமா?
மதுரை தாண்டி.
பத்துல இருந்து நேர பத்துல போடக்கூடாது. இங்க எட்டு மணின்றப்ப நீ சரியா எட்டை நோக்கி போட்டுருங்க. இங்க பத்து முப்பது, அரை மணி நேரம் தள்ளி போனதுனால பத்துலுக்கும் பதினொன்னுக்கும் இடையில போடு. நிமிடம் உள்ள பத்துக்கும், ஏன்னா அரை மணி நேரம் தாண்டி போயிருச்சு, பத்துக்கும் பதினொன்னுக்கும் இடையில போடு. பெரிய முள்ள எங்க போடணும்? அரை மணி நேரம் ஆயிடுச்சு, முப்பது நிமிடம். இதுல முப்பது நிமிடம் எங்க இருக்கு? எங்க இருக்கு முப்பது நிமிடம்? அஞ்சாவது பால் எங்க வருது முப்பது?
மூணு அஞ்சு ரெண்டு மூணு.
சொல்லிப்பாரு.
ஆறஞ்சா முப்பது. நீ தேவைன்னா எனக்கு எழுதி வச்சுக்கலாம். இங்கே நான் அஞ்சா பாட்டு எழுதுறேன். ஓர் அஞ்சா அஞ்சு, ரெண்டு அஞ்சா பத்து, அஞ்சு, நாலஞ்சா இருபது, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஆறஞ்சா முப்பது, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, எட்டஞ்சா நாற்பது, ஒம்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சு, பைத்தஞ்சா ஐம்பது, பதினோரஞ்சா ஐம்பத்தஞ்சு, பன்னெண்டஞ்சா அறுபது. இன்னொரு நம்பருக்கு இடையில எத்தனை நிமிடங்கள் இருக்கு? எத்தனை நிமிடங்கள் இருக்கு? அஞ்சு நிமிடங்கள் இருக்குனால அஞ்சாயிரம் பாட்டு. சரியா? இப்போ நீ இப்படி எழுதி வச்சுக்கிட்டனா நீ சொல்றது ஈஸி. இப்போ முப்பது நிமிடங்கள் எங்க இருக்கு? இதுல எந்த நம்பர் பக்கத்துல இருக்கு? ஆறு கிட்ட இருக்கு. அப்ப பெரிய முள் எங்க போடணும்? பெரிய முள் எங்க போடணும்? ஆறுக்கு நம்பரை தொட்டு ஆறை நோக்கி இப்படி போட்டுறணும். சரியா? பத்தரை மணி, பத்துன்றது அரை மணி நேரம் தள்ளி போனதுனால பத்துக்கும் பதினொன்றுக்கும் நடுவில் சின்ன முள் போட்டிருக்கோம். ஆறு வந்து முப்பது நிமிடங்கள் வந்து ஆறு கிட்ட இருக்கனால ஆறு நோக்கி போட்டிருக்கோம். புரியுதா? இதுல எதுவும் குழப்பம் இருக்கா?
டீச்சர்.